வியட்நாமின் மையப்பகுதியில் அமைந்துள்ள மைசன் சரணாலயம் ஒரு பண்டைய தமிழ் நாகரிகத்தின் கதை. இங்கு பசுமை மற்றும் மூடுபனி மலைகளால் சூழப்பட்ட இந்த யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளம் சம்பா ராஜ்யத்தின் ஆன்மீகம் மற்றும் கட்டிடக்கலை சிறப்பை வெளிப்படுத்தும் ஒரு பிரமிக்கக்கூடிய இடமாகும். செதுக்கப்பட்ட கோயில்கள் மற்றும் காலத்தால் அழிக்கப்பட்ட இது வரலாற்றை சுவாசிக்கும் மற்றும் கதைகள் நீடிக்கும் இடமாகும். 4 முதல் 13ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் இந்திய இந்து மதத்திற்கு அதன் ஆன்மீக தோற்றத்திற்கு கடன்பட்ட ஒரு தனித்துவமான கலாச்சாரம் சமகால வியட்நாமின் கடற்கரையில் வளர்ந்தது. சிங்கப்பூரை சேர்ந்த தமிழர் ராஜமாணிக்கம் மைசன் சரணாலயத்தில் உள்ள சிவன் சிலையை பார்த்து மெய்சிலிர்ந்து அங்கு வந்திருந்த 2 டென்மார்க் பெண்களுக்கு மாணிக்கவாசகரின் பாடலை பாடி நமது தமிழின் பெருமை வியட்நாமில் நிலைநாட்டினார். இதன் தொகுப்பை இங்கு காணலாம்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமமாயி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏக அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மயிலும் சீரோன் கழல் வெல்க. ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி, மாய பிறப்பருக்கும் நன்னடி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராய் இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை பொழுதும் ஓய உரை பெண் யான். சிவா ஓம் நம சிவாய.
Wow. It was beautiful.
Yeah, stop. So this Lord Shiva, 1000 years ago, there is this song did by one poet written 1000 years ago.
Mm? Yeah. Yeah.
His name is Manikavasagar.
Ah.
He wrote this song recording this.
So it's the same song every time.
No same song. He's written one big book.
Ah, okay. There are many, many songs.
There is many. You want to listen? I will go. I think 2 days, 3 days, not enough.
Oh.